திருநானச்சம்மந்தர் அருளிய கோளறுபதிகம் பதிகம் வேயுறு தோடி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்போடு கொம்போடாமை இவை மார்பிலங்க யுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உளமே புகுந்த அதனால் ஒன்பது ஒன்றோடு ஏழும் பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே உருவள்பவளமே நீ ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகளற்குன்றை திங்கள் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் திருமகள் கலைய தூர்த்தி செய்யமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருள் நெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே மதிநூதல் மங்கையோடு வடவாவிலிருந்து மறையோது எமெங்கள் பரமன் நதியோடு குன்றை மாலை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் கொதியுரு காலன் அங்கினமனோடு தூதர் கொடுநோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே நஞ்சனி கண்ட நிந்தை மடவாள் தனோடும் விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வண்ணி கொன்றை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வாழ்வரி அதாள தாடை வரி கோவனத்தார் மடவாழ் தன்னோடும் உடனாய் நால்மலர் வன்னி கொன்றி நதி சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால் கோளறி உழுவையோடு கொலையானை கேளல் கொடு நாகமோடு கரடி ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே செப்பிளமுளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வனடைவார் மதியும் அப்பும் முடிமேல் அழிந்தென் உளமே புகுந்த அதனால் வெப்போடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வேள்பட விழி செய்தன்று விடைமேலிருந்து மடவாழ் தன்னோடும் உடனாய் வான்மதி வண்ணை கொன்றை சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால் ஏல்கடல் சூழிலங்கை அறை எந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமோலோடருக்கு முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனு மாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைக்கடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கி குணமாய வேட விகிர்த்தன் மத்தமும் மதியும் நாகமுடிமேல் அணிந்தென் குளமே புகுந்த அதனால் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தேனமற்பொழில் சூழாலை விளை சென்னேல் துண்ணி வளர் செம்போன் எங்கும் திகழ நான்முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானூறு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே திருச்சிற்றம்பலம்